Hello friends, welcome to Missus Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து வெந்தய குழம்பு எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். சில ஐட்டம்ஸ் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இந்த நாலுத்தையும் நம்ம நல்லா வறுத்துக்க போறோம். மிதமான சூட்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். இப்ப நமக்கு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். நான் இதை ஒரு பிளேட்ல எடுத்துக்கிறேன். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நைஸ் பவுடரா, தண்ணி எதுவும் விடாம நைஸ் பவுடரா நான் திரிச்சுக்க போறேன். இது ஆறட்டும். இப்ப நான் வறுத்ததை ஒரு பிளேட்ல போட்டு வச்சிருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை நைஸ் பவுடரா நம்ம வந்து திரிச்சுக்க போறோம். இப்ப நம்ம கேஸ் ஆன் பண்ணியாச்சு. அதுல ஒரு நாலுல இருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் நான் நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். இது வந்து நல்லெண்ணெயில தான் செய்யணும். அப்பதான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த குழம்பு செஞ்சாலும் நீங்க நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபிளேவர் நல்லா இருக்கும். நான் இப்போ நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. இதுல நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்ப நமக்கு கடுகு வெடிச்சிருச்சு. ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு நாலு அஞ்சு கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுவும் நல்ல இது கூட நான் ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். அதே அளவு பூண்டும் சேர்த்துக்கலாம். நாட்டு பூண்டா நான் வந்து வாசனை நல்லா இருக்கிற மாதிரி நம்ம எந்த குவான்டிட்டி எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு பூண்டும் எடுத்துக்கலாம். ரெண்டும் சேம் லெவல்ல நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்ல ஓரளவு ஃபிளேவர் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்ப நமக்கு பாதி அளவுக்கு வறு வறுத்தாச்சு. நல்ல வெங்காயமும் பூண்டும் அந்த பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு நம்ம வறுத்துப்போம். இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளிய பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நமக்கு அந்த வெங்காயம் பூண்டு தக்காளினா நமக்கு சீக்கிரம் வதங்கிடும். அதனால நம்ம இப்பவே நம்ம வந்து உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வதக்கிடலாம். இது நல்லா வதங்கணும். அதனால ஒரு லிட் போட்டு மூடிடலாம். இப்ப நான் வந்து ஜார் எடுத்திருக்கேன். அதுல நம்ம வறுத்தது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுடரா நைஸ் பவுடரா நான் வந்து திரிச்சிக்க போறேன். இப்போ நான் இதை வந்து நல்ல நைஸ் பவுடரா நான் திரிச்சு கொண்டு வந்தாச்சு. இந்த இந்த அளவுக்கு நமக்கு நைஸா இருக்கணும். இப்ப நமக்கு ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பாத்துடலாம். இப்ப நம்ம நல்லா கிளறி விட்டுடலாம்.
இப்ப நான் வந்து புளி தண்ணி இதுல சேர்த்துக்கிறேன். நான் வந்து புளி வந்து எலுமிச்சம்பழ சைஸ்ல நான் வந்து ஊற வச்சிருக்கேன். ஊற வச்சுட்டு ரெண்டு தடவை நான் கரைச்சிட்டு இதுல வந்து சேர்த்திருக்கேன். இதுக்கு அடுத்ததா நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்ல பச்சை ஸ்மெல் போற அளவுக்கு இது நல்லா கொதிக்கணும். இதோட நான் வந்து புளி தண்ணியை சேர்த்துடுறேன். இப்ப நமக்கு நல்லா கொதிக்கணும். நம்ம ஒரு லிட் போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். பச்சை ஸ்மெல் போகணும். பத்து நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப நமக்கு பூண்டு வெங்காயம் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம திரிச்சு வச்சிருக்கிற இந்த பொடி ஃபுல்லாவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுவும் நமக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சு கொதிச்சுதான் நமக்கு நல்ல திக்னஸ் ஆகும். குழம்பு பதத்துக்கு அப்பதான் வரும் இது. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம லிட் வச்சு மூடிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு தேவையா கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக கொஞ்சமா கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் வரணும். அப்பதான் நமக்கு அந்த குழம்போடைய பதமும் டேஸ்டும் நல்லா இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இன்னும் நமக்கு ஆற ஆற நல்ல கெட்டியா நல்லா திக்கா வந்துரும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இது கூட நான் சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தாதான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். காரம் அதிகமா இருந்தா கூட இது வந்து கரெக்டா நமக்கு வந்து கொடுத்துடும். ஒரு ஸ்வீட்னஸ் இருந்தாதான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க வெல்லம் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. இது ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
இப்போ நமக்கு வெந்தய குழம்பு நான் ஒரு பாத்திரத்தில் விட்டு வச்சுட்டேன். நல்லா திக்காக இந்த அளவுக்கு நமக்கு திக்காக இருக்கணும். அப்பதான் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். புதுசாக என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்ற வீடியோஸை பார்த்துட்டே எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.